பெரம்பலூர் தொகுதி ஐஜேகே நிர்வாகி வீட்டில் ஒரு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதலாளர் இஸ்லாம். இஸ்லாம், கூடுதல் விவரம்.
ஜனநாயக கூட்டணியில ஐஜே தாமரை சின்னத்துல தான் அவர் வந்து போட்டியிடுறாரு. நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் போல கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளித்தலை ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதான் வந்து பெரம்பலூர் தொகுதிக்கு உட்பட்ட லால்குடி திருச்சி மாவட்டத்தை வைத்திருப்பதாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரி திருமங்கலம் பகுதியில் அவர்கள் வந்து சோதனை செஞ்ச வந்து இருந்துள்ளது. அதனை தேர்தல் பறக்க அதே போல அந்த அவருடைய நோட்டு புத்தகமும் அதே போல பாவேந்தர் வந்து என்னென்ன சாதனைகள் செய்துள்ளார், அவர் வந்து தற்போது எம்பியாக தான் இருக்கிறார், அந்த தொகுதியினுடைய எம்பியாக இருக்கிறார். அவர் அந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்னென்ன சாதனை செய்துள்ளார் என்பது பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய அந்த நோட்டு புத்தகம் உள்ளிட்டவை வந்து இருந்துச்சு. அதனையும் வந்து அதிகாரிகளும் பறிமுதல் செஞ்சிருந்தாங்க. தொடர்ந்து அந்த ஐஜேகே நிர்வாகி வினோத் சந்திரன் என்பவரோட வந்து விசாரணை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அவர் வீட்டில் வந்து ஒரு லட்சம் ரூபாய் பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் வந்து அவர்கள் பணத்தை வந்து வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்வதற்காக தான் அந்த பணத்தை வந்து பதுக்கி வைக்கிறதுக்காக முதல் கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து வந்து தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வினோத் சந்திரனிடம் வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.